நான் செகண்ட் இயர் எம்பிஏ பண்ணிட்டு இருக்கேன். நான் மேட்டுப்புலியூர்ல துரைன்ற அவங்க வீட்டுக்கு போனேன். எங்க ரிலேட்டிவ் அவங்க. அவங்க பையன் சந்துரு வந்து அவங்க கிட்ட நான் ஃப்ரெண்ட்லியா பேசிட்டு இருந்தேன். அவங்க வந்து பெண்ணாகரத்துல ஒரு பொண்ணு கூட அஃபேர்ல இருந்து அது அந்த இன்சிடென்டால அவர் ரொம்ப அந்த பொண்ணு விட்டு போயிட்டனால ரொம்ப மனநிலை பாதிக்கப்பட்டாரு. அவருக்கு ஆறுதலா சொல்ல போய் பேச போய் நாங்க ரெண்டு பேரும் பேசி ஃப்ரெண்ட்லியா இருந்தது. எங்களுக்குள்ள லவ்வா மாறிச்சு. நாங்க நல்லா தான் பேசிட்டு இருந்தோம். அவரு அவர் ஃபோன் நான் யூஸ் பண்ணுவேன், என் ஃபோன் அவர் யூஸ் பண்ணுவாரு. நாங்கள் ரெண்டு பேரும் தனிமையா இருக்கும்போது ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்துக்கிட்டதெல்லாம் அவங்க சேவ் பண்ணி வச்சிருக்காங்க. என்கிட்ட அந்த கான்டாக்ட்ல இந்த நம்பரு, என்னோட ஃப்ரெண்டோட என்னோட இன்ஸ்டால இந்த ஐடியில இந்த என்னோட மொத்த ஐடி மெம்பர்ஸையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கிட்டாரு அவரும். வீட்டில் தெரிஞ்சதுனால கண்டிச்சாங்க, பேசாத, அவர் வந்து அண்ணன் ஆகுது, முறை மாதிரி போகாத அப்படின்னு சொல்லி வீட்டில் கண்டிச்சதுனால நான் வந்து அவர்கிட்ட பேசுறத வந்து நிறுத்திக்கிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமா அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சேன். அவர் வந்து நீ பேசுறதை நிறுத்திக்கிட்டேன்னா நான் வந்து இப்படிதான் வந்து வீடியோ போட்டோஸ் எல்லாம் ஒன்று எடுத்து வச்சிருக்கேன், இதை வந்து நான் வெளியே விடுவேன் அப்படின்னு சொல்லி என்னை த்ரெட்டன் பண்ணாரு. ஏதோ சும்மா தான் சொல்றான்னு சொல்லிட்டு நானும் சரி உன்னால முடிஞ்சதை பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு சைலண்ட் ஆயிட்டேன். அப்புறம் பார்த்தா நிஜமாலேயே அவன் வந்து என்னோட என்ன வீடியோ எல்லாம் எடுத்து வச்சிருக்கான். அது ஃபர்ஸ்ட் ஸ்கிரீன்ஷாட்டா வந்து என் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் அனுப்பிச்சான். அனுப்பிச்சு அவ பேசலன்னா இப்படிதான் நான் அனுப்புவேன்னு சொன்னான். சரி ஏதாவது ஏதோ மாஃபிங் தான் போல இருக்குது, ஸ்கிரீன்ஷாட்ல எடுத்து வச்சு மாஃப் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லி நானும் விட்டுட்டேன். ஆனா பார்த்தா அது டுவெண்ட்டி மினிட்ஸ் கிளிப் மாதிரி இருக்குது. அது மாதிரி அவன் நிறைய வீடியோ வச்சிருக்கான். நானும் ஸ்கிரீன்ஷாட்டுன்னு நினைச்சு கிருஷ்ணகிரி அனைத்து மகளிர் மன்றத்துல நான் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். அவங்க வந்து ரெண்டு பக்கமும் கூப்பிட்டு காம்ப்ரமைஸ் பண்ணி எங்ககிட்ட லெட்டர் வாங்கி எழுதி கொடுத்துட்டு போய் போங்க, அவன் இதுக்கு மேல அந்த மாதிரி பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டான், நீங்களும் எழுதி கொடுத்துட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு என் போனையும் அவன் போனையும் வாங்கி ஃபிளாஷ் பண்ணி கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. அவன் ஃபோன் ஃபிளாஷ் பண்ணி கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு நானும் சரி இதுக்கு மேல இந்த பிரச்சனை எதுவும் வராது, நான் போலீஸ் ஸ்டேஷன் வரையும் போய் காம்ப்ரமைஸ் ஆயிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்துட்டோம் சைலண்டா. ஆனா பார்த்தா அவன் லேப்டாப்ல எல்லாம் இது வச்சிருந்திருக்கான், இது தெரியல எனக்கு. அவன் திரும்பியும் ஒரு வாரம் கழிச்சு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல என் அப்பா அம்மா வீட்டுக்கு எங்க வீட்டுல இருக்கவங்க எல்லாருக்கும் வீடியோவா வந்து சென்ட் பண்ண ஆரம்பிச்சான். நாங்க இத அவங்க வீட்டுல இருக்கவங்க அக்கா அவங்க அக்கா கிட்டயும் அவங்க அம்மா கிட்டயும் நம்ம சொன்னோம். அவங்க வந்து நாங்க பேசி பாக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க பேசி சரி கண்ட்ரோல் பண்ணிப்பாங்கன்னு சொல்லி நாங்க எவ்வளவோ ட்ரை பண்ணோம். அவங்க அவன் வந்து அடங்குற மாதிரி இல்ல, நீ வந்து உங்க வீட்டுல இருக்கிறவங்களை கூட்டிட்டு வந்து நீ பேசி நீ என்னமோ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னதுனால நாங்களும் வந்து கேட்கலான்னு போனோம். ஆனா அவன் அதுக்கு முன்னாடி என்னோட பேர்ல ஒரு அக்கௌண்ட் இன்ஸ்டாகிராம்ல ஓபன் பண்ணி அந்த அக்கௌண்ட்ல வந்து என்னோட ஃபாலோவர்ஸ்ல இருக்கிறவங்களெல்லாம் அவன் ஃபாலோ பண்ணி அந்த அக்கௌண்ட்ல வந்து ஸ்டோரி போட்டுட்டான். அது எல்லாருமே வீட்டு வீட்டு அக்கம் பக்கம் இருக்கும் எல்லாருமே பார்த்துட்டாங்க. நாங்க அதை பா சரி நம்ம போய் இதுக்கு மேலேயும் கேட்காத விட்டா எப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டுல இருக்க அக்கா அம்மா கிட்ட எல்லார்கிட்டயும் சொல்லி நான் கூட்டிட்டு வந்தேன். வந்து சரி கேளுங்க, நீங்க இவன் வந்து வீடியோஸ் எல்லாம் வச்சிருக்கான், அது மட்டும் டெலிட் டெலீட் பண்ண சொல்லுங்கன்னு சொல்லி நான் கூட்டிட்டு வந்து பேச சொன்னேன். அவங்க கிட்ட இருக்க போனு லேப்டாப்பையும் நாங்க ஃபர்ஸ்ட் வாங்கணும். அவங்க வந்து அது லேப்டாப்பு ஃபோனு வாங்கி நாங்க டிக்கில வச்சுட்டு சரி இதுக்கு மேல இது வெளியில வந்து வராத மாதிரி நம்ம பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்க காம்ப்ரமைஸ் பண்ணி பேசிடலாம் தான் போனோம். ஆனா வந்து அதுக்குள்ள அவன் அருவாலாம் எடுத்து எங்களை தாக்க பார்த்தான், கையெல்லாம் வெட்ட பார்த்தான். நாங்க எவ்வளவோ போராடி பார்த்தோம். அப்புறம் கயிறை கீழே போட்டு கல்லை எடுத்து அடிச்சான். என் கூட பிறந்த அக்காவுக்கு தலையில அடிபட்டுருச்சு, கல் அடிச்சு ஆறு தையல் போட்டுன்னுக்குறாங்க. ரத்தம் வந்தது கூட தெரியாத நாங்க அவங்க கிட்ட சண்டை போட்டுட்டு இருந்தோம். இந்த கேப்ல அவங்களோட அவளோட அக்கா வந்து ஸ்கூட்டில இருந்த லேப்டாப்பு போனையும் எடுத்துன்னு போய் மறைச்சிட்டாங்க. அது கொடுக்கற வரையும் நாங்க போக மாட்டோம்னு சொன்னோம். உங்களால முடிஞ்சதை நீங்க என்ன பண்றீங்களோ பண்ணிக்கோங்க, நீங்க எங்க போறீங்களோ போய்க்கோங்க அப்படின்ற மாதிரி அவங்க திமிரா பேசினாங்க. எங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாது. அக்காவுக்கு வர கான்சியஸ் இல்லைன்னு சொல்லிட்டு நாங்க போச்சம்பள்ளி ஜிஹெச் கொண்டாந்து சேர்த்தோம். எங்க அக்காவுக்கு ட்ரீட்மெண்ட் ஆச்சு. ரெண்டு நாள் ஆகுது. வந்து கேஸ் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசுனாங்க. ஆனா இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுத்த மாதிரி எங்களுக்கு தெரியல. எங்களுக்கு எங்களுக்கு நீங்க தான் வந்து ஒரு நியாயத்தை வாங்கி கொடுக்கணும்.